தங்கமே அணையார் கூடிய, ஏன்னா ஏற்கனவே பெருமானார் என்ன பண்ணிடுறாங்க, சங்கத்தை ஏற்படுத்தி விட்டார். தங்கமாக அதுபோல குணம் இருக்கிறவங்கெல்லாம் இருக்கக்கூடிய ஞான சமரச சுத்த சன்மார்க்க சங்கமே கண்டு கழிக்கவும். அந்த சங்கத்தை எங்கே உருவாக்கணும்னா ஐயா கருங்குடியில முதல்ல உருவாக்கிடுறாங்க சங்கத்தை. ஆனால் ஐயா எங்கே இருக்கிறாங்களோ அங்கே தான் சங்கம் தொடர்ந்து நடைபெறுது. அந்த சங்கத்தை கண்டு கழிக்கவும் சங்கம் சார் திருக்கோயில் கண்டிடவும். ஐயா ஞான சபைக்கு வைக்கக்கூடிய பெயர் சங்கம் சார் திருக்கோயில். முதல்ல ஐயா ஞான சபைக்கு திருக்கோயில் தான் பேர் வைக்கிறாங்க. ஐயாவுடைய பாடலே அப்படி தான் சொல்லுது.
ஏன் திருக்கோயில் அப்படின்னு பேர் வைக்கிறாரு?
சங்கம் இல்லை, பொதுவாக கோயில்கள் வந்து இறைவன் இருக்கக்கூடிய இடம் திருக்கோயில்.
ம்.
அதனால அந்த ஐயா அந்த மரபை மாத்தலை. ஆனால் வெறும் திருக்கோயில் சொல்லாம சங்கம் சார் திருக்கோயில்ங்கிறார். சங்கங்கிறது என்ன? ஞான சமரச சுத்த சன்மார்க்க சங்கம். இப்ப சங்கம் சார் திருக்கோயில் கண்டிடவும் துங்கமே பெரும் சற்சங்கம் நீடூழி துலங்கவும் சங்கத்தில் அடியேன் அங்கமே குளிர நின்றனை பாடி ஆடவும். அதாவது இப்படி ஒரு ஞான சபையை ஏற்படுத்தி அந்த ஞான சபையில சன்மார்க்க சங்கத்தவர்களெல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த சன்மார்க்க சங்கத்தவர்கள் நடுவுல இருந்து உன்னைய பாடி ஆடவும் ஆசைப்படுறேன் அப்படின்னு ஐயா பிள்ளை சிறு விண்ணப்பத்துல இதை பதிவு பண்றாங்க.